நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். கதிர்களஞ்சியம் யூடியூப் சேனலுக்கு அன்போடு வரவேற்கிற நம்ம இன்றைய வீடியோ பதிவில் பார்க்குறது பார்த்தீங்கன்னா குன்னத்தூர் ஆட்டு சந்தை தான் பார்த்துட்டு இருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா பால் குட்டிகள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பழனிசாமி அண்ணனோட வீடியோ பதிவு நம்ம வந்து ஆல்ரெடி போட்டிருப்போம். இந்த மாதிரி பால் குட்டிகள் வந்து பால் குடிக்கலையா அப்படின்னு சொல்லி செக் பண்ணக்கூடிய நண்பர்களுக்கு வந்து ஏன்னா இங்கே வந்து செக் பண்ணி எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து பால் குட்டிகளோடு தான் வந்திருக்காங்க. இவர்கிட்ட என்னென்ன ரேட்டில் குட்டிகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம கேட்டுருவோம். நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். கதிர்களஞ்சியம் யூடியூப் சேனலுக்கு அன்போடு வரவேற்கிற நண்பர்களே, நம்ம இன்றைய வீடியோ பதிவில் பார்க்குறது பார்த்திங்கன்னா குன்னத்தூர் ஆட்டுக்குட்டிகள் சந்தையில் தான் பார்க்குறோம். இந்த ஆட்டுக்குட்டிகளில் பார்த்திங்கன்னா நம்ம ஒரு 2-3 வீடியோ பதிவு போட்டிருப்போம். பழனிசாமி அண்ணனோட ஆட்டுக்குட்டி வீடியோ பதிவுகள் போட்டிருப்போம். அவர்கிட்ட என்னென்ன ரக குட்டிகள் இருக்குது, அது என்ன ரேட் வருது அப்படிங்கிறத நான் இப்போ அவர்கிட்ட கேட்குறேன். வாங்க அந்த வீடியோ பதிவு முழுசாக போய் பார்க்கலாம். நான் வணக்கண்ணா. நான் உங்கள்கிட்ட என்னென்ன ரகத்தில் குட்டிகள் இருக்குது அப்படின்னு பார்த்துடலாண்ணா.
நம்மகிட்ட மேச்சேரி ரகம், மேச்சேரி ரகத்தில் இருக்குது, மயிலம்பாடி இருக்குது, செம்மறி இருக்குது, எடவெட்டு அந்த மாதிரி குறியில் எடவெட்டு இருக்குது, அந்த மாதிரி ரகமெல்லாம் இருக்குங்க.
சரிண்ணா. சரிண்ணா. சரிண்ணா.
சுத்தமான மயிலம்பாடி வேணால் மயிலம்பாடி ரகமும் இருக்குது.
சரிண்ணா, உங்கள்கிட்ட என்னென்ன இருக்குதுங்கிற அப்படியே எடுத்து காட்டுண்ணா.
பாருங்க, இது பார்த்தீங்கன்னா முட்டுக்கடாம்பாங்க, சண்டைக்கு போடுற ரகம்.
சரிண்ணா. அதாவது வந்து இது வந்து முட்டுக்கடைன்னு சொல்லக்கூடிய ரகங்களா?
ஆமாங்க.
இது என்ன ரேட்ண்ணா வருது குட்டி?
இது வந்து 2 ரூபா வருங்க.
குட்டியோட ரேட் வந்து 2000 சொல்கிறீங்களா?
2 ரூபா வருங்க.
சரிண்ணா.
இது பார்த்தீங்கன்னா எடவெட்டு.
சரிண்ணா. சரிண்ணா. எடை வெட்டுண்ணா எப்படிண்ணா?
எடை குறியில் வந்து கிராஸ் ஆகுறதுங்க.
ஓ சரிண்ணா. சரிண்ணா. குறியாட்டோட கிராஸ் ஆயிருங்களா?
குறிகாட்டோட கிராஸ் ஆகுறது இந்த எடவெட்டு.
அது என்ன ரேட்ண்ணா வருது குட்டி?
இது அதே ரேட்டு தாங்க, 2500 ரூபா வருங்க.
2500.
ஆமாங்க.
சரிண்ணா.
குட்டி பெரிய குட்டி இருந்தால குட்டி சைஸ் பொறுத்து இருக்குது. இது பார்த்தீங்கன்னா அடிக்கரிச்சி, இது முட்டுக்கடா தான்.
மயிலம்பாடி அடிக்கிறீங்களா?
முட்டுக்கடாம்பாங்க.
இது என்ன ரேட்ண்ணா வருது குட்டி?
இது 2 ரூபா வருங்க.
2000.
2 ரூபா வருங்க. அந்த மாதிரி. இது பார்த்தீங்கன்னா சேலம் கருப்பு.
சேலங்கருப்பு. இந்த குட்டி என்ன ரேட்ண்ணா வருது?
என்னங்க இது குட்டி 2500 ரூபா சொல்லுதுங்க.
இந்த குட்டி என்ன ரேட் வருதுங்க? 2500 சொல்கிறீங்க.
ஆமாங்க.
என்ன ரேட்னா கொடுக்கலாங்க?
2 ரூபான்னா கொடுக்கலாங்க.
2 ரூபா கொடுக்கலாங்க.
ஆமாங்க.
வேறு என்னென்ன இருக்குது?
ஏன்னா சுத்தமான மயிலம்பாடி இருக்குது. சுத்தமான மயிலம்பாடி வெள்ளை ராசியில்.
சுத்தமான மயிலம்பாடி வெள்ளை ராசிங்களா?
வெள்ளை ராசியில் 3 ரூபா வருதுங்க.
இது என்ன ரேட்ண்ணா சொல்கிறீங்க? ஃபைனலாக 2500 கொடுக்கலாங்க.
2 ரூபான்னா கொடுக்கலாம். 2500 கொடுக்கலாம். அந்த மாதிரி இருக்குது. ஒரு நாட்டாட்டுக்குட்டி,
இது வெள்ளாட்டில் நாட்டாட்டு குட்டிங்க.
வெள்ளாட்டு நாட்டாட்டுக்குட்டி.
சரிண்ணா.
இது 2500 தான் வருதுங்க.
2500.
2500. 2200னா கொடுக்கலாங்க.
அது சொல்கிறது வந்து 2500 சொல்கிறீங்க, ஃபைனலாக 2200 2300.
2200 வந்தால் கொடுக்கலாம். குட்டி அருமையாக இருக்கும். நல்லா மனமான பெருசாகும்.
சரிண்ணா.
நல்லா கிடாய் பார்த்தீங்கன்னா 50-60 கிலோ வரைக்கும் பெருசாகுது.
நல்லா கிடாய் வந்து நல்லா நல்லா வளர்ச்சி வருங்கிறீங்க.
பெருவெட்டாகுது. ஆமாம், நல்லா வளர்ச்சி வரும், நல்லா பெருவெட்டாக வரும்.
நல்லா நீட்டு போக்காக வருங்கிறீங்க.
ஆமாங்க, பெருவெட்டாக வரும் அந்த மாதிரி. இது பார்த்தீங்கன்னா சேலம் கருப்பில் கிடாய்.
சேலங்கருப்பில் கிடா குட்டிங்களா?
ஆமாங்க. இது வேணால் கேரண்டி கொடுக்கலாம். 60 கிலோ வரைக்கும் பெருசாகும்.
இது என்ன ரேட்ண்ணா வருது?
இது 3 ரூபா வருங்க.
இப்போ வந்து பால் குட்டி தான்.
பால் குட்டி தான்.
சரிண்ணா. சரிண்ணா.
இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷம் பார்த்தீங்கன்னா 60 கிலோ அந்த அளவுக்கு வளரும், வளரக்கூடிய இது இருக்குது.
சரிண்ணா. இப்போ இது என்ன ரேட் சொல்கிறீங்க? என்ன ரேட் நான் கொடுக்கலாண்ணா?
இது 3 ரூபா சொல்லுதுண்ணா. ஒரு 2.5 அந்த மாதிரி வந்தாலும் கொடுத்துடலாண்ணா.
சரிண்ணா. சரிண்ணா.
ஆமாங்க.
அடுத்து வேறு என்னென்ன இருக்குது?
செவலை இருக்குது. செம்பிளையிலேயே செவலை, செவலை செம்பிளையும்பாங்க.
இது வந்து செவலை செம்பிளைங்களா?
செவலை செம்பிளி.
சரிண்ணா.
சரிங்களா? இது 3 ரூபா சொல்லுது.
3000.
ஆமாங்க.
சரிண்ணா.
ஒரு 2.75 வந்தால் கொடுக்கலாம்.
2.75 வந்தால் கொடுக்கலாங்கிறீங்க.
ஆமாங்க.
இது வந்து செவலை செம்பிளைங்களா?
ஆமாங்க, செவலை செம்பிளி சுத்தமான கிடாய்.
சரிண்ணா. சரிண்ணா. கெடா குட்டி.
ஆமாங்க, கிடா குட்டி. சுத்தமான செவலை செம்பிளிலேயே இன்னொரு ரகம் இருக்குது. இந்த மாதிரி ரகம் செவலை செம்பிளிலேயே இந்த மாதிரி ரகமும் இருக்குது.
சரிண்ணா.
பிஸ்கட் கலரில் வரும். இது அதே ரேட்டு தாங்க.
இது வந்து இது அதே ரேட்டு தான் வருங்க.
இது அதே ரேட்டு தான் வருங்க.
சரிண்ணா. சரிண்ணா.
இது தலையும் மேய்ஞ்சிக்கும், பாலும் குடிச்சுக்கும்.
இது ரெண்டுமே அதாவது வந்து மேய்ச்சலும் இருக்குது, பாலும் குடிச்சுங்கிறீங்க.
ஆமாங்க. இது 40 கிலோ வரைக்கும் கேரண்டி.
சரிண்ணா. சரிண்ணா. சரிண்ணா.
40 கிலோ வரைக்கும் பெருசு வரும் கிடாய். அந்த மாதிரி மேய்ச்சல் தரமும் இருக்குது.
எப்படிண்ணா?
மேய்ச்சல் தரம்னா மேய்ச்சல் தரமும் இருக்குது.
சரிண்ணா.
அது எடுத்துட்டிங்கன்னா அருமையாக பால் கறக்கும். நல்லா நாட்டாட்டில் பால் நல்லா வரும்.
சரிண்ணா. சரிண்ணா.
சேலம் கருப்பில் நல்லா பெரிய ஆடாகும்.
அதாவது பெரிய ஆடானதுக்கப்புறம் சொல்கிறீங்க. சரிண்ணா.
பால் பார்த்தீங்கன்னா நல்லாவே கறக்கும். குட்டி அருமையாக 2 குட்டினா 2 குட்டி அருமையாக வளர்த்தும்.
சரிண்ணா.
அந்த மாதிரி ரகம் இருக்குது.
அது என்ன ரேட்ண்ணா வருது அந்த குட்டி?
அந்த குட்டி வந்து கிட்டத்தட்ட ஒரு 2 ரூபா வருங்க.
2000.
2 ரூபா வருதுங்க.
சரிண்ணா.
ஒரு 1500 1700னா கொடுக்கலாங்க.
சரிண்ணா.
அந்த மாதிரி ரகங்க. அது பார்த்தீங்கன்னா 2 மேய்ஞ்சுக்கும். நேர தரம் கரிஞ்சி குட்டிங்க. கரிஞ்சிலேயே மயிலம்பாடி.
அதாவது இது ரெண்டும் சொல்கிறீங்க.
ஆமாங்க, இது ரெண்டு தாங்க. கரிஞ்சிலேயே மயிலம்பாடி குட்டிக்குது.
ஆனால் மேவுதுனுக்குங்க.
ஆமாங்க, இது மேய்ஞ்சுக்கும், பால் கடை தேவையில்லை.
சரிண்ணா.
குட்டி அருமையாக இருக்குங்க.
இது ஜோடி என்ன ரேட்ண்ணா வருது?
ஜோடி 7 ரூபா வருதுங்க.
ஜோடி 7000 ரூபா சொல்கிறீங்க.
ஆமாங்க.
சரிண்ணா. அனுசரித்து கொடுக்கணும் எத்தனை கொடுக்கலாம்?
ஒரு 6 6.5 இல்லைன்னா 6 ரூபா வந்தாலும் கொடுக்கலாங்க. தப்பு.
6 to 6,500 வந்துச்சுன்னா கொடுத்துடலாங்கிறீங்க.
ஆமாங்க, அந்த மாதிரி கொடுக்கலாங்க. சுத்தமான மயிலாம்பாடி போட்டேன். மயிலம்பாடி
அதாவது மயிலம்பாடியில் பிறகு குட்டின்னு சொல்கிறீங்க.
பிறகு குட்டி. ஆமாங்க, ஒரு 2 ரூபா சொல்லுது.
சரிண்ணா. சரிண்ணா.
1.5 வந்தாலும் கொடுக்கலாம்.
ஏன்னா ரெண்டா 1.5 தான் கொடுங்க.
1.5 வந்தால் கொடுக்கலாம்.
சரிண்ணா. சரிண்ணா.
ஆமாங்க. குட்டி ரகம் பொறுத்து இருக்குங்க, சைஸ் பொறுத்து ரேட் இருக்குது.
சரிண்ணா.
அதாவது 500 600லேருந்து 1000லேருந்து 3000 4000 வரைக்கும் குட்டி இருக்குதுங்க.
சரிண்ணா.
ரகம் பொறுத்த சைஸ் பொறுத்தாங்க எதுவுமே விலையே.
ஆனால் நிறைய பேர் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா எல்லா பக்கம் வந்து சந்தையில் 500 ரூபாய்க்கு குட்டி எடுக்கு, நீங்கள் போடுற வீடியோ மட்டும் வந்து 3000 4000ன்னு சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறீங்க.
500 ரூபாய்க்கு எந்த சந்தையும் குட்டி வாங்க முடியும்? இப்போதைக்கு வந்து வாங்கவே முடியாதுங்க. ஏன்னா நாங்கள் வாங்குறது ரேட் வச்சு கொடுத்தா வாங்குறோம்.
அதான். சரிண்ணா.
நாங்களே 2000 3000 கொடுத்தா குட்டி எடுக்கிறோம்.
சரிண்ணா.
நீங்கள் 500 ரூபாய்க்கு குட்டி கேட்டிங்கன்னா 2000 3000 எடுத்து போட உங்களுக்கு எப்படிங்க நான் 500 ரூபாய்க்கு கொடுக்க முடியும்?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
சொல்லுங்க பார்க்கலாம்.
அதை கேட்குறதுனால தான், கமெண்டில் கேட்குறதுனால தான் நான் வந்து உங்கள்கிட்ட வீடியோவில் நான் கேட்குறேன்.
வாஸ்தவம் தாங்க. அந்த மாதிரி கிடைக்காதுங்க.
சரிண்ணா.
நம்மளுக்கு கிடைச்சா நான் உங்களுக்கு இப்போ 200 300 குட்டி கிடைச்சதுன்னா நான் உங்களுக்கு 500 ரூபாய் கொடுக்கலாம் தாராளமாக.
அதான் அதாங்க அதான் அதான்.
சரிங்களா? எனக்கு 10-100 ரூபாய் கிடைச்சா போதும். ஆனால் நீ நான் எடுக்கிறதே இப்போ இதெல்லாம் எடுத்தீங்கன்னா 2.75 தானே எடுத்திருக்கேன்.
சரிண்ணா.
அப்புறம் 2.75 எடுத்து 2 ரூபாய்க்கு கேட்குறாங்க. நான் எப்படி கொடுக்க முடியும்? கொடுக்க முடியாது.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
அது நம்ம கட்டாதுங்க. அந்த மாதிரி தாங்க ஒவ்வொன்றும் ஒரு ரேட்டில் இருக்குங்க.
சரிண்ணா.
சைஸ் பொறுத்து ரேட்டு வருங்க.
சரிண்ணா.
அந்த மாதிரி வந்துட்டு இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா ஜமுனாபாரி, கராச்சி, தலச்சேரி, போயிரு, சிரோகி, இந்த மாதிரி பல ரகம் இருக்குங்க.
சரிண்ணா. சரிண்ணா. சரிண்ணா.
இப்போ வந்து அந்த ரகத்தில் எதுவும் குட்டி இல்லை, எல்லாம் காலையில் விற்று போச்சு.
ஆ ஆ சரிண்ணா.
இப்போ வந்து இப்போ இருக்கிற குட்டி தான் இருக்குது.
சரிண்ணா.
காலையில் எல்லா குட்டியும் இருந்துச்சு, சிரோகி இருந்துச்சு, போயர் இருந்துச்சு, எல்லாமே இருந்துச்சு, ஜமுனாபாரியும் இருந்துச்சு.
சரிண்ணா. ஜமுனாபாரி இருந்துச்சுங்களா?
ஆமாம், எல்லாமே இருந்துச்சுங்க.
சரிண்ணா.
நம்மகிட்ட எல்லாமே வரும் இருக்கும். எல்லாம் விற்றாச்சு. அது எல்லாம் அதெல்லாம் கொஞ்சம் ரேட் ஜாஸ்தி வருங்க.
சரிண்ணா. சரிண்ணா.
ஒரு 3 ரூபா, 3.5, 4 ரூபா அந்த மாதிரி ஒரு குட்டி ஒன்று.
அது பால் குட்டியாண்ணா இல்லை மேய்ச்சல் குட்டியாண்ணா?
பால் குட்டி தானுங்க, 5 ரூபா வரைக்கும் இருக்குங்க.
பால் குட்டி.
அது ஒரு குட்டி ஒன்று 5 5000 வருங்க.
சரிண்ணா. சரிண்ணா.
ஜமுனாபாரியில் ஒரிஜினல் எடுத்தீங்கன்னா 5 ரூபா வருங்க.
சரிண்ணா.
கராச்சி எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு 6 ரூபா வருங்க.
சரிண்ணா.
ஒன்று குட்டிங்க. தலைச்சேரியிலே வந்து இது கடாய்.
தலைச்சேரியில் இது கடாய்ங்களா?
ஆமாங்க, சுத்தமான தலைச்சேரி கடாய்.
சரிண்ணா.
பாருங்க, இது பார்த்தீங்கன்னா இதோட பிறவை இருக்குது.
இது வந்து பிற குட்டி ஒன்று, கடா குட்டி ஒன்று.
ஆமாங்க, மூட்டு குட்டி என்ன கடா குட்டி ஜோடி 6 ரூபா வருதுங்க.
தலைச்சேரி குட்டிங்க.
ஆமாங்க, ஜோடி பார்த்தீங்கன்னா ஒரு 5.5 கொடுக்கலாம். நல்லா மேய்ஞ்சுக்கும்.
சரிண்ணா. சரிண்ணா.
5.5 கொடுத்துடலாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மேய்ச்சல் தரத்தில் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட மேய்ச்சல் தரமும் குட்டி இருக்குது. நம்ம நாட்டு குட்டி, இதான் நம்ம நாட்டோட குட்டிங்க.
சரிண்ணா.
இது பார்த்தீங்கன்னா 5 ரூபா வருங்க.
இந்த குட்டி வந்து 5 ரூபா வருங்கிறீங்க.
5 ரூபா வருதுங்க. ஒரு 4.5 4 ரூபா இருந்தாலும் கொடுக்கலாங்க. அந்த மாதிரி இருந்துச்சு. இல்லை கருப்பில் இருக்குது. இல்லை மேட்ச் மாதிரி குட்டிங்க. குட்டியெல்லாம் அருமையான குட்டி. எல்லாம் சேவலை.
இது என்ன ரேட்ண்ணா வருது இந்த செவலை குட்டி?
எதுங்க?
இந்த செவலை குட்டி
இது 4 ரூபா வருதுங்க.
இது மகாராஷ்டிரா குட்டிங்களா? என்ன ரேட்ண்ணா அது?
இது 3 ரூபா வருங்க.
3500 கடா குட்டிங்க. சரிண்ணா. இருங்க இருங்க.
பல ரகத்தில் இருக்குது.
ஆ சார்.
மேய்ச்சல் குட்டினா மேய்ச்சல் குட்டி வாங்கிக்கலாம்.
சரிண்ணா.
இல்லை பால் குட்டி வேணால் பால் குட்டி வாங்கிக்கலாம்.
சரிண்ணா.
போட்டு 2 நாள் குட்டி 3 நாள் குட்டி வேணாலும் கிடைக்கும்.
சரிண்ணா.
அதே மாதிரி மேய்ச்சல் பொறுக்கிற மாதிரி இருந்தாலும் சரி கிடைக்கும். இது பார்த்தீங்கன்னா முருகாது குட்டியும்பாங்க. ஒரு சைடு ஒரு காது முருகாது, ஒரு காது தொகுக்காது.
சரிண்ணா. சரிண்ணா.
இது தலைச்சேரி அருமையான குட்டி. இது 4 ரூபா வருங்க.
தலைச்சேரி குட்டிங்க.
தலைச்சேரி குட்டி கடா குட்டி 4 ரூபா வரும்.
சரிண்ணா. சரிண்ணா.
ஆமாங்க,
அழகா காமிக்கணும்.
பார்த்தீங்கன்னா 4 ரூபா வரும்.
அழகா இருக்கணும்.
சும்மா லட்டு மாதிரி இருக்குது குட்டிங்க. வீட்டு போக
இது வந்து தலைச்சேரி குட்டி இல்லைங்களா?
என்னங்க?
ஒரிஜினல் தலைச்சேரி குட்டி.
ஆமாங்க, இது வந்து 70 கிலோ வரைக்கும் பெருசாகுது.
சரிண்ணா. அது பெருசாகும் போது வந்து அந்த ரேட் வருங்க, அதாவது அந்த வெயிட் வருங்க.
70 கிலோ வருங்க. 70 கிலோ கறியே 70 கிலோ வருங்க.
சரிண்ணா. சரிண்ணா.
அந்த மாதிரி பெருசாக வளரக்கூடியது.
இது இப்போ என்ன ரேட்ண்ணா வருது இந்த 4000 வரும்.
இப்போ இந்த குட்டி வந்து 4 ரூபா வருதுங்க. 4000 ரூபா வருங்க. 3500 கொடுக்கலாம், கொடுத்துடலாம்.
3500 கொடுக்கலாங்கிறீங்க.
அந்த மாதிரி ரேஞ்சு இருக்கு. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் நேரடியாக நம்மளை தொடர்பு கொள்ளலாம்.
சரிண்ணா. ஆ கண்டிப்பாக வந்து உங்களோட நம்பர் வந்து நான் கீழே இணைச்சிடுறேண்ணா.
சரிங்க,
இப்போ வந்து உங்களோட பொன்னான நேரத்தை ஒதுக்கி நமக்கு வீடியோ பதிவு பண்ணதுக்கு ரொம்ப நன்றிண்ணா. வணக்கங்க.
வணக்கம்.